வணக்கம் மக்களை, Bigg Boss season eight. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்பி ஹலோ டாஸ்க் வந்து அந்த ஃபோன் டாஸ்க் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து மஞ்சரி வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் பண்ணிக்கணும்னு அவங்க மஞ்சரி வந்து ராயனை சூஸ் பண்ணுறாங்க. ராயன் வந்து ஓகே சொல்லிட்டாரு. ஸோ ராயனுக்கு வந்து அந்த கலரிங்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து அந்த டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் முத்துக்குமரன், தீபக் எல்லாருமே ஒரு இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி ஆல்சோ, மஞ்சரி நீங்கள் வந்து மைக்கை ஒழுங்காக போடலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம ஹவுஸ் இன்சார்ஜ் வந்து பவித்ரா தான். பவித்ரா வந்து தீபக் வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து மைக் வந்து ஒழுங்காக போட சொல்லுங்கள் எல்லாரையும் அப்படின்னு வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க பவித்ரா. என்ன மாதிரி அப்படின்னா அந்த படைத்தளபதியாக இருந்தார்ல அந்த தமிழில் பேசி நீங்கள் வந்து டாஸ்க் ஒழுங்காக டிடிஎஃப் வின் பண்ணாலும் அது வந்து பரவாயில்ல, ஆனால் மைக் ஒழுங்காக போடலைன்னா மொத்த கேமுமே ஸ்பாயில் ஆயிரும், அந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அதை வந்து தீபக் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அங்கே வந்து ராணவ் வந்து இடையில இடையில பேசி தீபக் வந்து டென்ஷன் ஆக்கி விட்றாப்புல. உடனே தீபக் வந்து முத்துக்குமரன்ட்ட வந்து சொல்கிறாரு, அடுத்த வாரம் தீபக் எப்படியாவது சாரி ராணவ் எப்படியாவது பணப்பெட்டி எடுத்துகிட்டு ஓட வச்சிடணும்டா அப்படிங்கிறது மாதிரி தீபக் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே முத்துக்குமரன் சொல்கிறான், பேசாமல் நான் பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிடலான்னு இருக்கேன் அப்படி இருக்கேனா அப்படின்னு வந்து தீபக்கிட்ட வந்து முத்துக்குமரன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கு தீபக் சொல்கிறாரு, நல்ல அமௌண்ட்டாக இருந்தால் எடுத்துகிட்டு போயிரு கிளம்பிரு அப்படின்னு வந்து முத்துக்குமரன்ட்ட வந்து தீபக் சொல்கிறாரு. உடனே முத்துக்குமரன் சொல்கிறான், ஆமாம் இவங்கள்ட்ட இருந்து இந்த தொல்லையை பேசி பேசி தலையெல்லாம் வலிக்குது, அதுக்கு பேசாமல் நம்ம பெட்டி எடுத்துகிட்டு போயிடலாம் போல இருக்குது அப்படின்னு வந்து முத்துக்குமரன் சொல்கிறான். அதுக்கப்புறம் தீபக் சொல்கிறார், என்னடா என்னட்டையே போட்டு வாங்க பார்க்குறியா, என்ன என் மைண்டை வாஷ் பண்ண பார்க்குறியா அப்படின்னு வந்து தீபக் கேட்குறாரு. முத்துக்குமரன் அதுக்கு இல்லை இல்லை சும்மா தான் சொன்னேன், நான் யாரையாவது வேறு யாராவது எடுத்தால் எடுத்துகிட்டு போகிறாங்க, பட் நான் எடுக்க மாட்டேன், மக்கள் வந்து என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அதை நான் ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ அடுத்த வாரம் நாமினேஷனில் இருப்பேன், இருக்க சொன்னால் இருப்பேன் மக்கள், இல்லை அவங்க போக சொல்லிட்டா நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படின்னு வந்து முத்துக்குமரன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நாமினேஷன் பற்றி கேட்குறாங்க, இந்த வாரம் யார் போவாங்க அப்படின்னு வந்து முத்துக்குமரன் வந்து தீபக்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. அதுக்கு தீபக் சொல்கிறாரு, எனக்கு தெரியலடா அப்படின்னு வந்து தீபக் சொல்கிறான். அண்ணா சும்மா இந்த கதையெல்லாம் என்கிட்ட விடாத, நீ தான் வார வாரம் நாமினேஷன் நாமினேஷன் பண்ணி எல்லாரையும் வெளியே அனுப்பி விட்ற. ஸோ போன வாரம் நாமினேட் பண்ணவங்க தான் நீ நாமினேட் பண்ணவங்க தான் வெளியே போனாங்க, இந்த வாரம் நீ யார் யாரை நாமினேட் பண்ணியிருக்க அப்படின்னு வந்து முத்துக்குமரன் கேட்குறான். அதுக்கு தீபக் சொல்கிறாரு, இந்த வாரம் நான் பவித்ராவையும் ராணாவையும் தான் நாமினேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து தீபக் சொல்கிறார். உடனே முத்துக்குமரன் அப்பா ரெண்டு பேரும் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராணாவோட ஓட்டிங் பயங்கர லெவலாக இருக்குது, பவித்ரா ஆல்சோ நல்லா இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக அன்அஃபிஷியலில் பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சரியும் அருண் பிரசாத் தான் இருக்காங்க. அருண் பிரசாத் போவாரா என்னன்னு தெரில, பட் மஞ்சரி போகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு. பட் முத்துக்குமரன் பெனப்பெட்டிலாம் எடுக்க மாட்டாருங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா நிறையா சப்போர்ட் இருக்குன்னு அவருக்கே தெரிஞ்சு போச்சு. ஸோ ஒரு இன்டியூஷன் இருக்கும்ல, ஸோ நம்ம தான் கப்பு வாங்குவோம் அப்படிங்கிறது மாதிரி. ஸோ அது வெளியே இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி முத்துக்குமரனுக்குள்ளே போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே பார்க்கலாம் வர்ற கேம்ஸ்லாம் எப்படி யார் டிடிஎஃப் வின் பண்ண போகிறா அப்படின்னு. ஸோ இன்னும் கேம்ஸ் ரொம்ப டஃப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சியோ.